ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் பி.சி.பட்டியில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக 3 சென்ட்டில் கிழக்கு பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், 3 பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. ஃபுல் கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு கட்டி 4லேருந்து 5 வருஷம் தான் ஆகுது. தண்ணி வசதி பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி வசதியும் இருக்குது, போர் தண்ணி வசதியும் இருக்குது. பாதை வசதி பார்த்திங்கன்னா 20 அடி பாதை வசதி இருக்குது. அண்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 65 லட்சம் சொல்கிறாங்க. வீட்டை நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். வீட்டில் 25 லட்சம் லோனும் இருக்குது. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லோனும் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.